வணக்கம் எனது அருமை சிவனாசி சேனல் நண்பர்களே. இன்று நாம் புதிதாக தொடங்கவிருக்கும் தலைப்பு என்னவென்றால் சிவபுராணம். சிவபுராண கதைகளின் விளக்கங்களை பற்றி தான் இனி வரும் பதிவுகளில் நாம் பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக இன்று நாம் ஜோதிர்லிங்கம் தோன்றுதலை பற்றி பார்க்கலாம். ஒரு சமயம் நைமிசாரண்யத்தில் இருந்த முனிவர்கள் சூத முனிவரை பணிந்து, பரம பாகவத சிகாமணியே, தங்களிடம் ஒரு கோரிக்கை. தங்கள் திருவாக்கிலிருந்து அமுதமாகிற பகவத் விஷயங்களை எத்தனை எத்தனையோ கேட்டு பருகி நாங்கள் கிருத்தகர்களாகியுள்ளோம். புராணக்கடலாகிய தங்கள் பிரவசனங்களை கேட்க கேட்க மேலும் அவற்றை கேட்டு ஆனந்திக்க வேண்டும் என்ற ஆவலே எழுகின்றது. கைலாசநாதனான சிவபெருமானுடைய தத்துவத்தையும் அவருடைய அநேக திரு அவதாரங்கள் பற்றிய அற்புத விற்த்தாந்தங்களையும் அறிய விருப்பமுடையவர்களாய் இருக்கிறோம். படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் மூவகை தொழில்களில் அழித்தலுக்கு காரணகர்த்தாவாயிருக்கிற ஈசன் சிருஷ்டிக்கு முன்பு எவ்வாறு இருந்தார், சிருஷ்டியின் போது எவ்வாறு இருந்தார், பிரளயத்தின் போது எவ்வாறு இருந்தார் என்பது போன்ற விஷயங்களை எங்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அவரை வழிபட்டு அருட்கடாட்சம் பெறும் வழிமுறைகளையும் விளக்க வேண்டும் என வேண்டினார். முனிவர்களின் இந்த கோரிக்கையை கேட்டு சூத முனிவர் ஆனந்த பரவசமாகி சொல்லத் தொடங்கினார். முனி சிரேஷ்டர்களே, உங்களது விருப்பத்தை பூர்த்தி செய்ய நான் எப்போதும் காத்திருக்கிறேன். நீங்கள் இப்போது என்னை கேட்பது போல முன்பு ஒரு சமயம் நாரதர் தம் பிதாவான பிரம்மதேவனிடம் கேட்டார். நான்முகனும் அவருக்கு அந்த விற்த்தாந்தங்களை சொன்னார். சகல லோகங்களிலும் சஞ்சரித்து வந்தபோது நாரதர் சிவபெருமானின் அநேகவித திருவுருவங்களை தரிசிக்க நேர்ந்தது. அந்தந்த காலங்களில் ஈசன் அவ்வாறு அவதாரம் செய்ய நேர்ந்ததன் ரகசியங்களை எண்ணி தம் பிதாவான பிரம்மதேவனிடம் வந்தார். அவரை பணிந்து வணங்கி, தந்தையே, பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமனின் மகிமை அனைத்தும் தங்களால் சொல்ல கேட்டிருக்கிறேன். லோக சஞ்சாரம் செய்து வரும்போது சிவபெருமானின் அநேகவித திருவுருவங்களை தரிசித்தேன். அவருடைய அவதார ரகசியங்களை அறிய ஆவலாயிருக்கிறது. தாங்கள் தான் எனக்கு அவற்றை விவரித்து கூற வேண்டும் என்று பிரார்த்தித்தார். நான்முகனும் பெருமகிழ்ச்சி அடைந்தவராய், நாரதா, சிவபெருமானின் மகிமைகளை கேட்ட மாத்திரத்திலேயே சகல பாவங்களும் நசித்து போய்விடும் என சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பேற்பட்ட ஈசனது தத்துவத்தை விஷ்ணுவினாலும் என்னாலும் கூட பூரணமாக அறிந்து கொள்ள முடியவில்லை. இருப்பினும் எனக்கு தெரிந்தவரை உங்களுக்கு கூறுகிறேன் என்று சொல்லி அந்த விற்த்தாந்தங்களை எடுத்து சொன்னார் நான்முகன்.
அவற்றை இப்போது நானும் உங்களுக்கு சொல்லுகிறேன், கேட்டு ஆனந்தமடையுங்கள் என்று சூதர் சிவபெருமானது அற்புத அவதார காரணங்களை கூறத் தொடங்கினார். ஞானிகள் ஞானக்கண் கொண்டு பார்த்து மகிழும் பிரம்மம் என்பது அழிவற்றதாகும். அது ஸ்தூலமும் அல்ல, சூட்சமும் அல்ல. சத்தியத்தையும் அறிவையும் உடையது அது. எல்லாம் அது, அதுவே எல்லாம். அப்பிரம்மத்திற்கு ஒரு இச்சை உண்டாயிற்று. அப்போது பிரம்மத்தினிடமிருந்து பிரகிருதி எனப்படும் மாயாதேவி தோன்றினாள். 8 கைகளும் பூரண சந்திரனின் பொலிவு கொண்ட முகவிலாசம் உடைய அவள் நிகரற்ற அழகோடு அநேகவித ஆபரணங்களை அணிந்திருந்தாள். அவள் தோன்றிய அதே நேரத்தில் பிரம்மனிடத்திலிருந்து அழகிய புருஷனும் தோன்றினான். மாயாதேவியும் புருஷனும் ஒன்று சேர்ந்து தாங்கள் இருவரும் தோற்றுவிக்கப்பட்டதன் காரணம் என்னவென்று ஆலோசித்துக் கொண்டிருக்கையில் ஓர் அசரீரி கேட்டது. உங்கள் சந்தேகத்துக்கான விளக்கம் தெரிய வேண்டுமானால் தவம் செய்யுங்கள். அசரீரி வாக்குப்படி இருவரும் கடுமையான தவம் மேற்கொண்டார்கள். வெகு காலம் சென்றது. ஒரு நாள் மாயாதேவியும் மாயபுருஷனும் தங்கள் யோக நிஷ்டையிலிருந்து விழித்து கொண்டனர். கணக்கற்ற வருடங்கள் தவம் செய்திருப்பதை கண்டபோது அவர்களுக்கே ஆச்சரியமாயிருந்தது. அப்போது அவர்கள் தேகத்தில் இருந்த ஜல பிரவாகம் எடுத்தது. அப்பிரவாகம் சகல லோகங்களிலும் வியாபித்து எங்கும் ஒரே ஜலமயமாக நின்றது. மிகவும் களைப்பு அடைந்த அம்மகாபுருஷன் பிரகிருதியோடு சேர்ந்து மகிழ்ச்சியோடு அநேக காலம் ஜலத்திலேயே நித்திரை செய்தான். அது முதல் அவனுக்கு நாராயணன் என்ற பெயர் விளங்கலாயிற்று. பிரகிருதி நாராயணி என்ற பெயரோடு விளங்கினாள். பின்னர் பிரகிருதியிடமிருந்து மாரத் என்பது உண்டாயிற்று. மாரத்தினிடத்தில் சத்வம், தாமசம், ராஜசம் என்னும் முக்குணங்களும் உண்டாயின. அவற்றிலிருந்து சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம் ஆகிய பஞ்ச தன் மாத்திரைகள் உருவாயின. இதிலிருந்து ஆகாசம், வாயு, தேயு, அப்பு, பிருத்திவி எனப்படும் பஞ்சபூதங்களும் உண்டாயின. பஞ்சபூதங்களிடமிருந்து கர்மேந்திரியங்களான வாக்கு, பாதம், பாணி, பாயுரு, உபஸ்தம் ஆகிய ஐந்தும் ஞானேந்திரியங்களான மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகியவையும் மனம், புத்தி, சித்தி, அகங்காரம் எனும் அந்த கரணங்கள் நான்கு உண்டாயின. இந்த 24 தத்துவங்களையும் தன் சுவாதீனத்தை செய்து கொண்டு நாராயணன் ஜலத்திலே தூங்கும்போது அவரது நாபியிலிருந்து அழகிய தாமரை மலர் ஒன்று தோன்றியது.
எண்ணற்ற இதழ்களோடு கூடியதும் அநேக யோசனை அகலமும் உயரமும் உடையதாய் நறுமணத்தோடு கூடியதுமான அம்மலரிலிருந்து ஹிரண்ய கார்ப்பரான நான்முகன் அவதரித்தார். மாயை காரணமாக பிரம்மதேவனுக்கு தாம் யார் என்பதும் எங்கிருந்து வந்தோம் என்பதும் என்ன காரியத்துக்காக தாம் தோன்றியுள்ளோம் என்பதும் விளங்கவில்லை. எப்படியும் தம்மை தோற்றுவித்தவர் யார் என்பதை கண்டு கொள்ள வேண்டுமென்ற ஆவலில் அவர் தாமரை மலரின் அடிப்பாகத்திற்கு காம்பின் வழியாக இறங்க தொடங்கினார். கீழே இறங்கி செல்ல செல்ல முடிவே இல்லாது பயணம் நீண்டது. எத்தனையோ வருட காலம் சென்றது. பிரம்மதேவன் இன்னமும் கீழே இறங்கி சென்று கொண்டிருந்தார். அவருக்கு களைப்பு மேலிட்டது. கீழே செல்வதை நிறுத்திவிட்டு மேற்புறமாக ஏறத் தொடங்கினார். அங்கும் அவர் நாடிய காரியம் நிறைவேறவில்லை. இதழ்களிடையே சுற்றி சுற்றி வந்ததுதான் மிச்சம். யாரையும் காணவில்லை. அவர் மிகவும் சோர்வடைந்து மூர்ச்சையாகி விழுந்தார். அப்போது தவம் செய்தாயானால் நீ விரும்பும் காரியம் பூர்த்தியாகும் என்று ஓர் அசரீரி எழுந்தது. பிரம்மதேவன் 12 வருடங்கள் தவம் செய்தார். அதன் முடிவில் சங்கு சக்கர பீதாம்பரத்தாரியார் கோடி சூரிய பிரகாசத்தோடு நாராயணன் அவருக்கு காட்சி தந்தார். அவரை பார்த்ததும் நான்முகனுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. நாராயணனை பார்த்து நீ யார் என்று கேட்டார். வத்சா, உன்னை தோற்றுவித்தவன் நானே. சர்வ வியாபியான என்னை விஷ்ணு என்பர். உலக சிருஷ்டி நிமித்தம் உன்னை தோற்றுவித்தேன் என்றார் நாராயணன். நான்முகன் கலகலவென சிரித்தார். நன்றாயிருக்கிறது உன் பேச்சு. சிருஷ்டி தொழிலில் காரணமாக நான் உண்டாயிருக்க என்னுடைய சம்பந்தமில்லாது நீ தோன்றியிருக்க முடியாது. அப்படி இருக்க என்னை பார்த்து குழந்தாய் என்று கூப்பிட்டாயே, உனக்கு எவ்வளவு துணிவு இருக்க வேண்டும் என்றார் நான்முகன். நான்முகனின் வார்த்தைகளை கேட்டு மோகன புன்னகை செய்தபடி, நான்முகா, மாயையாய் அலைப்புண்டிருக்கும் நீ உண்மையை உணராது பேசுகின்றாய். இங்கு உன்னை உண்டாக்கியவன் நானே. 24 தத்துவங்களும் என்னுள் அடக்கம் என்பதை அறிந்து கொள். நான் இன்றி நீ இல்லை என்றார் விஷ்ணு. விஷ்ணுவின் வார்த்தைகளை பிரம்மன் ஏற்கவில்லை. தாம் காரியத்திற்கு இடையூறு விளைவிக்க வந்திருப்பதாகவே அவரை எண்ணினார். அதனால் கடுமையான கோபம் அவரிடம் எழுந்தது. விஷ்ணுவிடம் சண்டைக்கு போய்விட்டார். அப்போது இருவருக்கிடமே கண்ணை பறிக்கும் ஜோதி ஒன்று தோன்றியது. திடுக்கிட்ட இருவரும் விலகி நாற்புறமும் பார்த்தனர். அவர்களுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. கோடி சூரிய ஒளியோடு பிரகாசத்தோடும் பிரம்மாண்டமான லிங்கம் ஒன்று அவர்களுக்கு இடையே நிற்பது தெரிந்தது. அப்போது விஷ்ணு பிரம்மனை பார்த்து, நான்முகா, நமது பூசலை சிறிது நேரம் நிறுத்திக் கொள்வோம். இப்போது நம்மிடையே மூன்றாவது ஆசாமி ஒருவன் தோன்றியிருக்கிறான். அவன் யார் என்பதை நாம் முதலில் கவனிப்போம் என்றார். இருவரும் அந்த ஜோதிலிங்கத்தை சுற்றி சுற்றி வந்தார்கள். அவர்களுக்கு குழப்பமாகிவிட்டது. அடி நுனி தெரியாது பிரம்மாண்டமாக நிற்கும் அந்த லிங்கம் யார் என்பதை அறிய முடியாமல் விழித்தார்கள். நான்முகா என்று அழைத்தார் விஷ்ணு.
நீ ஹம்சமாக மாறி உயரே பறந்து சென்று இதன் நுனி எங்கிருக்கிறது என்பதை அறிந்து வா. நான் பாதாள லோகம் வரை சென்று இதன் அடிப்பாகத்தை தெரிந்து வருகிறேன் என்றார். அந்த கணமே விஷ்ணு வெள்ளை பன்றியாக உருவெடுத்தார். மிகவும் பயங்கர தோற்றமுடைய அவ்வராகம் பூமியை குடைந்து கொண்டு கீழே சென்றது. அது முதல் அவருக்கு ஸ்வேத வராகர் என்றும் அந்த கல்பத்துக்கு ஸ்வேத வராக கல்பம் என்றும் பெயர் விளங்கலாயிற்று. விஷ்ணு பன்றியாகி பூமியில் சென்றதும் பிரம்மதேவன் கம்சமாகி உயரே செல்லத் தொடங்கினான். 1000 வருடங்கள் சென்றன. விண்ணுலகம் நோக்கி சென்ற பிரம்மதேவனும் பாதாள லோகம் நோக்கி சென்ற விஷ்ணுவும் இன்னமும் லிங்கத்தின் நுனியையும் அடியையும் காண முடியாது சென்று கொண்டிருந்தனர். அதற்கு மேல் அவர்களால் செல்ல முடியவில்லை. தங்கள் முயற்சியை கைவிட்டு மிகவும் களைத்து போய் திரும்பினர். தங்கள் சக்தியை பற்றி பெருமைப்பட்டு கொண்டிருந்த இருவரும் தங்களுக்கும் மேலாக ஒருவன் இருக்கிறான் என்பதை அறிந்து மமதை விட்டு பிரார்த்திக்கத் தொடங்கினர். சுவாமி, தாங்கள் யார், எதற்காக வந்தீர்கள் என்பதை நாங்கள் அறியோம். தாங்கள் எக்காரணம் பற்றி இந்த ரூபம் கொண்டீர்கள்? நாங்கள் எங்களுக்கு தோற்றம் அளித்து அருட்கடாட்சம் புரிய வேண்டும் என பிரார்த்தித்தனர். அப்போது ஓம் என்ற சத்தம் தோன்றியது. எங்கிருந்து அந்த சத்தம் வருகின்றது என்பதை அறிய முடியாத திகைத்து நிற்கும் போது எதிரில் பிரம்மாண்டமாக நிற்கும் அந்த லிங்கத்தின் தென்பாகத்தில் முதலாவதும் அழிவில்லாததுமான அசரத்தையும் அதன் வடபாகத்தில் உகாரத்தையும் அவ்விரண்டிற்கும் நடுவில் மகாரத்தையும் உயரத்தில் ஓம் என்ற சத்தத்தையும் கண்டனர். முதல் எழுத்தாகிய அகாரம் சூரிய மண்டலம் போலவும், இரண்டாவது எழுத்தாகிய உகாரம் அக்னியின் பிரகாசம் போலவும், நடுவில் இருக்கும் மூன்றாவது எழுத்தாகிய மகாரம் சந்திர மண்டலம் போலவும் விளங்க அதன் மேல் ஸ்படிகம் போல் ஒளியோடு கூடிய பரம்பொருளை கண்டனர். அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஆச்சரியத்துடன் அழகாகவும் 5 முகங்களோடும் 10 கரங்களோடும் அநேக வித ஆபரணங்களை அணிந்து கொண்டு கம்பீரமாக பரம்பொருளாகிய சிவபெருமான் சர்வ லட்சணங்களோடு அவர்கள் முன்பு தோன்றினார்.